தொழில் முயற்சி அப்படின்னு வரும்போது எப்பயுமே காத்தான்குடிக்கு ஒரு முன்னுரிமை இருக்குது. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிழக்கு மாகாணத்திலேயே நான் சொல்ல போற வசதிகள் இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஃபேக்டரியை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு கூட்டி போய் காட்ட போறேன். இவங்க கிட்ட நீங்க வெறுமனே ஒரு கண்ணாடியை கொடுத்தா அவங்க உங்களுக்கு அதை சில மாதிரி கூட செதுக்கி தான் தருவாங்க. உங்களுடைய கடைகள், அலுவலகங்கள், வீடுகள், ஹோட்டல் மற்றும் என்ன ஒரு பிளேஸா இருந்தாலும் அனைத்து விதமான கண்ணாடி உற்பத்தி பொருட்களையும் இவங்க கிட்ட நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இவங்க இன்றைக்கு நேற்று பிசினஸ் ஆரம்பிச்சவங்க இல்ல, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து இந்த ஃபீல்டுல இருந்து பட்ட தீட்டின ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலும். அது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே அறிந்த மல்டி ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்றவங்க தான். அப்படிப்பட்ட இந்த மல்டி ஹார்ட்வேர் பல்வேறுபட்ட வணிக நிறுவனங்கள் மற்றும் தனியாருக்கு இவங்களோட சேவையை வழங்கி கொண்டிருந்த போது இப்ப வந்து பொதுமக்களுக்காக இந்த சேவையை விஸ்தரிச்சு வழங்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி மல்டி ஹார்ட்வேர் மிரர் ஷாப் அப்படின்னு சொல்லி டெலிகாம் ரோட்ல வந்து ஒரு ஷாப்பை ஓபன் பண்ணி இருக்காங்க. இவங்க கிட்ட நீங்க கண்ணாடியை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய அனைத்து பொருட்களையுமே உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப வடிவமைத்து நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். மல்டி ஹார்ட்வேர் நிறுவனத்தை பொறுத்தவரையில பல்வேறுபட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்கி கொண்டிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்ணாடிகளுக்கு பல்வேறு விதமான சேவைகளை வழங்கி கொண்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கிழக்கு மாகாணத்திலேயே இந்த எல்லா விதமான சேவைகளையும் ஒரே இடத்துல வழங்குற ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது மல்டி ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்றதுதான். அதுல என்னென்ன சேவைகள் வருகிறது அப்படின்னு சொன்னா கண்ணாடிகள விளிம்புகளை செப்பனிடல் சேவையை உங்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அந்த கூர்மையாக இருக்கும் கண்ணாடிகளுடைய விளிம்புகளை அப்படியே அழகான முறையில செப்பனிட்டு தருவாங்க. கண்ணாடிகளுக்கான மூலை மடித்தல், அதாவது கோர்னர் எட்ஜிங் அப்படின்னு சொல்ற விஷயத்தை மிக நேர்த்தியான முறையில செய்துட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம கண்ணாடிகளுக்கு துளையிடல், ஹோல்ஸ் மேக்கிங் அப்படின்னு சொல்றதை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அழகான முறையில நேர்த்தியாக வந்து ஹோல்ஸ் மேக்கிங் செஞ்சிட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து கண்ணாடிகளில் வடிவங்களை அமைத்தல் அப்படின்னு சொல்றதுல சேண்ட் பிளாஸ்டிங் அப்படின்னு சொல்ற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அழகான முறையில உங்களோட வீடுகளுக்கு தேவையான என்ன விதமான டிசைனை நீங்க கண்ணாடியில கொண்டு வரணும்னு நினைச்சாலும் அந்த டிசைனை அவங்க நேர்த்தியா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க சேவைகள் மாத்திரம் இல்லாம பொருட்களையும் வழங்கி கொண்டிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அனைத்து விதமான டெம்பர்ட் அதே மாதிரி நான் டெம்பர்ட் கண்ணாடிகளை இவங்க கிட்ட நீங்க பெற்றுக்கொள்ளலும். சுவிஸ்டெக் அலுமினிய உற்பத்தி பொருட்கள், அலுமினிய உதிரிப்பாகங்கள், கண்ணாடி உதிரிப்பாகங்கள், கூரை வடிவமைப்பு பொருட்கள், அலுமினியம் மற்றும் கண்ணாடி வேலைப்பாடுகளுக்கு தேவையான இயந்திரங்கள், கை உபகரணங்கள், வாகனங்கள் மற்றும் வீடுகளுக்கு தேவையான ஸ்டிக்கர் வகைகள், அலுவலகங்கள் கடைகளுக்கு தேவையான கிளேடிங் ஷீட் வகைகள், போர்டு வகைகள், வீடுகள் அலுவலகங்கள் கட்டிடங்களுக்கு தேவையான தச்சு உபகரணங்கள் என எக்கச்சக்கமான பொருட்களை நீங்க இவங்க கிட்ட பெற்றுக்கொள்ளலும். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் இலங்கையில அனைத்து பாகங்களுக்கும் விற்பனை செய்து வரும் இருபத்தி ஏழு வருட அனுபவம் கொண்ட கிழக்கு மண்ணில தன்னிகர் இல்லாத ஒரு நிறுவனம் அப்படின்னு சொன்னா அந்த மல்டி ஹார்ட்வேர் தான். காத்தான்குடி டெலிகாம் ரோட்ல இருக்கிற மல்டி ஹார்ட்வேர் மிரர் ஷாப்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான சேவைகளை வழங்குறாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பாத்ரூம்கள்ல பொருத்தப்படுகின்ற எல்இடி மிரர்கள்ல பல வகையான உற்பத்தி இங்க செய்யப்படுகிறது. அதுல உங்களுக்கு பாத்ரூம் மிரர் எப்படியெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னா அதை உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா டச் பட்டன், அதே மாதிரி வெதர் டிஸ்பிளே வாரது, மல்டி கலர்ஸ்ல வாரது, சென்சார் மாடல், கஸ்டமைஸ் ஷேப்ல, கஸ்டமைஸ் டிசைன்ல, கஸ்டமைஸ் சைஸ்ல உங்களுக்கு தந்துருவாங்க.
அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா விளையாட்டு போட்டிகள், பாடசாலை நிகழ்வுகள், கௌரவிப்பு நிகழ்வுகளுக்கு தேவையான கிளாஸ் ஷீல்டு வந்து வாடிக்கையாளர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப தயாரித்து வழங்குவாங்க. திருமண நிகழ்வுகள், பிறந்த நாள் நிகழ்வுகள் மற்றும் அனைத்து மறக்க முடியாத நிகழ்வுகளுக்கும் பரிசுகளை, நினைவு சின்னங்களையும் வழங்கக்கூடிய எல்இடி லைட் பொருத்தப்பட்ட கண்ணாடி பொருட்களையும் இவங்கள்ட்ட நீங்க செய்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பாடசாலை அலுவலகங்களுக்கு தேவையான போடியம் செஞ்சு தருவாங்க. மேசைகளில் வைப்பதற்கு, சுவர்களில் பொருத்துவதற்கு ஏற்ற பெயர் பலகைகள், வீடுகள், அலுவலகங்கள், கடைகளுக்கு ஏற்ற கண்ணாடி ஷோகேஸ், கபர்ட், செல்ஃப்ஸ், அதே மாதிரி டிஸ்பிளே ரெக்ஸ், க்ளோத் ரெக்ஸ் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறாங்க இந்த கண்ணாடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அதே மாதிரி பாத்ரூம்களை நவீனமயமாக்கும் பாத்ரூம் ஷவர் கியூப்ஸ் கூட இவங்க செஞ்சு தராங்க. ஆக மொத்தத்தில் ஷோட்டா சொல்லணும் அப்படின்னு சொன்னா கண்ணாடி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதை செஞ்சு கேட்டாலும் இவங்க செஞ்சு தருவாங்க. அது மாத்திரம் இல்லாம இவங்களோட பிரைஸும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எஃபர்டபுளான ஒரு ரேட்ல இருக்குது. உங்களுக்கு என்ன பிரைஸ்ல எப்படி டிசைன்ல எப்படி வேணும்னு சொ கேட்டீங்கன்னு சொன்னா அதை உங்களுக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு தந்துருவாங்க. இவங்களோட மல்டி ஹார்ட்வேர் மிரர் ஷாப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டெலிகாம் ரோட்ல அப்படியே டெலிகாம் ஜங்ஷன்ல இருந்து பீச் சைடு கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது உங்களோட இடது பக்கம் தான் இந்த ஷாப் வரும். இல்லை நீங்கள் டிரெக்டாக மல்டி ஹார்ட்வேருக்கு நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் காத்தான்குடி welcome board கிட்ட இருக்கிற எல்டர்ஸ் ஹோம் ரோட்டில் போனீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் போகும்போது அந்த இடத்துல அவங்களோட மல்டி ஹார்ட்வேர் லொகேஷன் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷார்ட்டாக சொல்ல வந்தது என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான கண்ணாடி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அலங்கார பொருட்களையோ இல்லை எந்த ஒரு உற்பத்தியோ நீங்கள் செய்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் மல்டி ஹார்ட்வேரில் செய்து எடுத்துக்கொள்ளலாம். இவங்களோட கண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருக்கேன். அதே மாதிரி மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.